நம ஆதித்யாய ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜ குரு சுக்கர ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது அப்படி என்ன சாமி வாய்ப்பு பிப்ரவரி மாசத்துல அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ரனிவர்த்தி அடைகிறார் இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆறாம் தேதி வெடியும் போது அற்புதமான பொழுதாக வெடிய போதும் அதோடு மட்டும் இல்லைங்க இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு பொதுவாக இந்த ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பணவரவு வரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும் ஆசைகள் அதிகரிக்கும் பொதுவாக சுக்கரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா சுகம் ராகு போகம் பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை காமம் அதிகரித்தல் இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது அதை என்ஜாய் பண்ணுறது அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்து இருந்துக்க வேண்டும் காரணம் என்னென்னா அந்த சுக்கரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும் ஒரு பெரிய பேர் புகழை விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள் மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம் ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததைப் போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது இல்லை டேமேஜ் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு பணவரவு அதே போல் மறுபக்கம் இச்சை காமம் சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு அப்ப இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அதே போல் மருத்துவம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் இந்த சுக்கரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள் பெண்ணா பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம் பெண் பிரச்சனைகள் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதனால் வரக்கூடிய கழகம் அதனால் வரக்கூடிய கலவரங்கள் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும் அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலேயா இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும் மகிழ்ச்சி நிம்மதி பிறக்கும் பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும் சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார் திரிகோண வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார் அப்ப சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார் அப்ப இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னொரு மிகப்பெரிய பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார் சார் செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார் செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் ரேர் அது ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்துலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வர்றார் அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார் அப்ப இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகுது இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம் நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம் இந்த நாள் வரையில் நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம் திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்துவிடும் எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும் ஐபிஎஸாக இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும் ஒரு கழகத்தை ஏற்படுத்திவிடும் அந்த வார்த்தை வந்து மாறுபட்டதாக அமைந்துவிடும் அப்போ காவல்துறையானாலும் கவனம் தேவை காரணம் இந்த சுக்கரன் ராகு சனி சுக்கரன் சேர்க்கை இந்த சுக்கரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்போது காவல்துறை அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ரநிவர்த்தி ஒரு சுபத்துவம் சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம் தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களா அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்திற்கே கூட கழகம் ஏற்படுவதற்கு அரசியல் கழகங்கள் அரசியல் கலாட்டாலாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பர்களே அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப ஒரு குருஷிலான ஒரு பாதுகாக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைகிறது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஆறு எட்டாக அமைந்திருக்கிறார் அதுவும் ஆறில் போயிட்டு ராகுவோடு இணைகிறார் இந்த இடத்துல குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறார்கள் இந்த ராகு சுக்கிரன் வந்துட்டாலே அது வந்து ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் சீ ஒரு குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் மெயினாக செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் மலேசியா போன்ற நாடுகள் சிங்கப்பூர் போன்ற நாடுகள் கனடா போன்ற நாடுகள் ஏன் நம்ம மாநிலம் எடுத்துக்கலாம் ஆந்திரப்பிரதேஷ் எடுத்துக்கலாம் கர்நாடகா எடுத்துக்கலாம் இன்னும் சொல்ல போனா ரொம்ப அதிகம் சார் எப்போ உங்களுக்கு வந்து இந்த ராகு சுக்கரன் தொடர்பு அதே போல குருவுடைய குரு வந்து உங்களுக்கு மறைஞ்சிரு எட்டாம் இடத்துல குரு மறைவு அதோடு மட்டுமல்ல வக்ர செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமைந்திருக்கிறார் இருக்கிறார் அப்ப துலாம ராசி அன்பர்களே நிறைய செய்வினை கோளாறுகள் மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுகமான தோஷங்கள் குறிப்பாக ஒரு நீங்கள் குடியிருக்கிற இடம் அது கம்பெனியாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் அடுத்து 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 அவர் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் இழப்புகள் பெரிய ஈடுகட்ட முடியாத இழப்புகள் திரும்ப பெற முடியாத இழப்புகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் இழதனுமை துலாம் ராசி அன்பர்களே அடுத்த மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் விலகும் அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் அதனால் வரக்கூடிய வம்பு வழக்கு துன்பம் மனக்கவலை இதெல்லாம் இருக்குமேயானால் ஒரு நல்ல மன தைரியம் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்கள் அதே போல் பொய் சொல்லி வாயார பொருள் புரிப்பது நீங்கள் மாட்டோம் உங்கள் தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ ஒருத்தர் வந்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுங்க சீட்டு கட்டுங்க ஃபண்டு போடுங்க நான் பணம் கொடுங்க நான் திருப்பி கொடுத்துறேன் நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு தரேன் இப்படியெல்லாம் சொல்லி வீண் விரயங்கள் ஏற்படும் ஏமாற வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே இல்லை சாமி ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு நான் ஏற்கனவே அப்படி தான் சாமி ஏமாந்துட்டேன் எனக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரணும் எனக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வரணும் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களே வர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அப்போ இந்த ஆறு எட்டாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராகு தொடர்பு மெயினாக திருமண தோஷங்கள் மாங்கல்ய தோஷங்கள் கணவருக்கு அதிகமாக உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை கணவன் மனைவி சேர்றதே ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் நான் எப்படியாவது அவரோட சேரணும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி விஷயத்தில் அதிக அக்கறை தேவை அதே போலத்தான் புதன் சூரியன் சேர்க்கை மருத்துவர்கள் டாக்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பண சுவைகள் பண பிரச்சனைகள் பண தேவைகள் இருக்குமே ஆனால் அந்த ஃபண்டு ரிலேட்டடாக மணி ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சார்ட் அவுட் ஆகும் கவலை வேண்டாம் மருத்துவத்துறையை சார்ந்த துலாம் ராசி அன்பர்களே சரி வருமானம் எப்படி சாமி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம ராசி என்பர்களே நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் ஆக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஐடி செக்டராக இருக்கலாம் அல்லது கனிம படங்கள் குவாரிகள் பூமி ரியல் எஸ்டேட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க திருமண மண்டபங்கள் தியேட்டர்ஸு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் அதிகம் பணம் பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அதை ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் சட்ட திட்டம் ஒரு அட்வொகேட்டாக இருக்கக்கூடியவங்க நீதி அரசர்கள் இன்னும் சொல்லப்போனால் டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸு ஃப்ளிப்கார்ட் நிறுவனங்கள் சின்ன சின்ன தொழில் அமை அமைப்புகள்லாம் வச்சு செய்யக்கூடியவங்களுக்கும் துலாம ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் தொழில் சிறப்பானதாக இருக்கும் இல்லை சாமி எனக்கு ஆளுங்கம் வந்தால் ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது ஆர்டர்ஸ் வந்ததுனாக்கா ஆளுங்க சரியாக அமைய மாட்டேங்கிறாங்க ஒருத்தர் வந்து அப்படி தான் சொன்னாங்க சார் நான் துலாம் ராசி இந்த மிஷினை வாங்கி போடு இப்போ நிறைய நான் ஆர்டர் தரேன் அப்படின்னு ஒருத்தரை அவங்க தூண்டுவாங்க அவங்க சொல்லி எல்லா மிஷின் நீங்கள் வாங்கி போட்டுருவீங்க கடைசியில் அவனுக்கு நேரம் மாறி போயிடும் அப்போ அது ஒரு மிஷின் வாங்கு வாங்குன்னு சொன்னவன் எனக்கு என்ன பண்ணுறதுங்க எனக்கே ஆர்டர் இல்லை அப்படின்னுமா இதெல்லாம் தான் வீண் விரயம் அப்போ இதெல்லாம் தான் இந்த ஆறு எட்டாக மறைந்திருக்கக்கூடிய குருவும் சுக்கரனும் செய்யக்கூடிய வேலை நீங்கள் ஒரு ஒரு பொருள் வாங்குறீங்க அது வீடாக இருந்தாலும் அது கம்பெனியாக இருந்தாலும் ஒரு முறை ஒரு அட்வைஸ் கேட்டு இது நான் இப்போ செய்யலாமா நான் இப்போ இதை இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் இப்போ நாம் சொல்லக்கூடியது எல்லாமே ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இது நடக்குமா அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் கவலை வேண்டாம் ரிஷ துலாம் ராசி அன்பர்களே அதே போல ரிஷபத்தில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு பக்ர நிவர்த்தி அடைகிறார்னு சொன்னேன் அப்போ அதை போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் இதேனும் தவறி இருக்குமேயானால் இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே அதே போல பார்ட்னர்ஸ் ஒன்றாக சேர்ந்து ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றாக சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்தும் வெற்றி பெறும் இல்லைங்க பார்ட்னர்ஸ் கூட ப்ராப்ளம் இருக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பதைப் போல இந்த மகாலட்சுமியின் கழகமும் நன்மையிலேயே முடியும் அவ பிரிந்த உறவுகள் நண்பர்கள் இவங்க எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்ல போனால் ராசி என்பர்களே வருமானம் அதிகரிக்கும் ஒவ்வொருவருக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது துலாம் ராசி அன்பர்களே அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபேஷன் டிசைனிங் அந்த மாதிரியான தொழில் அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஃபார்மா இண்டஸ்ட்ரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல்ஸு டாக்டர்ஸு ஆடிட்டர்ஸு இந்த மாதிரியான தொழில் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் சரிதான் இப்போ பொதுவாக துலாம் ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் வர்த்தகம் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி எனக்கு நாற்பத்தெட்டு வயசாது ஐம்பத்தி நாலு வயசாது ஐம்பத்தி ரெண்டு வயசாது நாற்பத்தி ஆறுக்கு மேலேயே யாரும் வந்து இப்போ ஜாபுக்கு எடுக்க மாட்டுறாங்க அதான் உண்மை அப்போது அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் அப்போ எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில்தான் உங்களுக்கு தெய்வம் அப்போ வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேர்களே வேலை சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் எனதுமை துலாம் ராசி அன்பர்கள் இன்னும் சொல்லப்போனால் அதே போலத்தான் வருங்காலம் எதிர்காலம் அனைத்துமே சிறப்பானதாக அமையும் நடக்க இருக்கின்ற குரு பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இவ்வளோ நேரம் நம்ம ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறோம் இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது சாமி அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி